வணக்கம். கருளியின் மதிய நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். புலம்பெயர் ஈழத்தமிழர்களுக்கு அனுரவின் அவசர அறிவிப்பு. அரசு சேவையில் முப்பதாயிரம் பேர், ஜனாதிபதி அதிரடி அறிவிப்பு. சட்டவிரோதமான முறையில் கொண்டுவர முற்பட்ட அழகு சாதன பொருட்கள் மீட்பு. ஆங்கில மொழி புலமை பெறாதவர்களுக்கு சம்பள உயர்வு நிறுத்தம். யாழ் மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. வெப்பநிலை அதிகரிப்பு தொடர்பில் அவதானம். இலங்கை மக்களுக்கு ஜனாதிபதி வெளியிட்டுள்ள மகிழ்ச்சி தகவல். வடக்கிலிருந்து புலம்பெயர்ந்தவர்கள் மீள நாட்டிற்கு வர வேண்டும் என ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்திற்கு நேற்றைய தினம் வருகை தந்த ஜனாதிபதி சங்கிலியன் பூங்காவில் மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டார். இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், வடக்கிலிருந்து பலர் புலம்பெயர் நாடுகளுக்கு சென்றுள்ளார்கள். அவர்கள் மீள நாட்டிற்கு வர வேண்டும். எமது நாட்டினை கட்டியெழுப்ப தங்கள் முதலீடுகளை நாட்டில் மேற்கொள்ள வேண்டும். கடந்த கால கசப்பான அனுபவங்களை மறந்து நாட்டை கட்டியெழுப்ப நாட்டிற்கு வருகை தர வேண்டும் என்று அழைப்பு விடுகின்றோம். இந்த நாட்டில் கடந்த காலங்களில் பணம் உள்ளவர்களுக்கு ஒரு சட்டம், இல்லாதவர்களுக்கு ஒரு சட்டம் என சட்டங்கள் நடைமுறைப்படுத்துவதில் பாகுபாடு இருந்தது. இனி அவ்வாறு இருக்காது. அனைவருக்கும் சட்டம் பொதுவானதாக இருக்கும் என்று அவர் தெரிவித்துள்ளார். இலங்கையில் அரசு சேவையில் புதிதாக முப்பதாயிரம் பேரை இணைத்துக் கொள்ள உள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தெரிவித்துள்ளார். மன்னாரில் நேற்று நடைபெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், ஐந்து முதல் ஆறு வருடங்களின் பின்னர் தற்போது முப்பதாயிரம் பேரை அரசு சேவையில் சேர்க்கவுள்ளோம். இதற்காக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அமைச்சர்களுக்கு பின்னால் செல்ல வேண்டிய அவசியமில்லை. பத்திரிகைகளில் விளம்பரப்படுத்துவோம், விண்ணப்பங்களை அனுப்புங்கள். அதன்படி பரீட்சைக்கு தோற்றி அதிக மதிப்பெண் பெறுபவர்களுக்கு நாங்கள் தொழிலை வழங்குவோம். விசேடமாக அரசு சேவையில் தமிழ் பேசுபவர்களின் பற்றாக்குறை உள்ளது. காவல்துறையிலும் இந்த பிரச்சினை காணப்படுகின்றது. எனவே இரண்டாயிரம் புதிய காவல்துறையினர் பணியமர்த்தப்படுவார்கள். தமிழ் தெரிந்த உங்கள் பிள்ளைகளை காவல்துறை பணியில் இணைய செய்யுங்கள். ஒரு மரியாதைக்குரிய வேலையாகும். நம் நாட்டில் சட்டம் ஒழுங்கை பராமரிக்கும் வேலை. மேலும் வசதிகள் வழங்கப்பட்டுள்ளன. தமிழ் பேச தெரிந்தவர்கள் அரசு பணியில் சேர வேண்டும். ஒன்றாக இந்த நாட்டை கட்டி எழுப்புவோம். எங்களுடைய நாட்டின் சட்டம் அனைவருக்கும் சமனானது என்பதை நாங்கள் நடைமுறைப்படுத்துவோம் என தெரிவித்துள்ளார்.
சட்டவிரோதமான முறையில் இலங்கைக்கு கொண்டுவர முற்பட்ட அழகு சாதன பொருட்களை மன்னாரின் கராஞ்சி கடற்பகுதியில் மேற்கொண்ட சிறப்பு தேடுதல் நடவடிக்கையின் போது கடற்படையினரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. கடல் வழியூடாக மேற்கொள்ளப்படும் பல்வேறு ஆட்கடத்தல் மற்றும் சட்டவிரோத செயற்பாடுகளை கட்டுப்படுத்தும் பொருட்டு கடற்படையினர் தீவை சுற்றியுள்ள கடற்கரை மற்றும் கடற்கரையை உள்ளடக்கிய வழக்கமாக ரோந்து மற்றும் தேடுதல் நடவடிக்கையை மேற்கொண்டிருந்தனர். அதன்படி வடமத்திய கடற்கரை கட்டளையின் இலங்கை கடற்படை கப்பலான புவனேகவுடன் இணைக்கப்பட்ட விரைவு நடவடிக்கை படைப்பிரிவினால் மன்னாருக்கு வடக்கே உள்ள கிரஞ்சி கடல் பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட இந்த சிறப்பு தேடுதல் நடவடிக்கையின் போது கடலில் மிதந்து கொண்டிருந்த சந்தேகத்துக்கிடமான இரண்டு பார்சல்கள் சோதனைக்குட்படுத்தப்பட்டன. சட்டவிரோதமான முறையில் இறக்குமதி செய்யப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் மூவாயிரத்து இருநூறு ஷாம்பு பாக்கெட்டுகள், முன்னூற்று எழுபத்தாறு அழகு சாதன பொருட்கள் மற்றும் எழுபத்தைந்து அழகு சாதன சவர்க்காரங்கள் உள்ளிட்ட அழகு சாதன பொருட்கள் கடற்படையினரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. இந்த நடவடிக்கையின் மூலம் கடற்படையினரால் கைப்பற்றப்பட்ட அழகு சாதன பொருட்களை கரைக்கு கொண்டுவர முடியாமல் கடலில் கைவிடப்பட்டதாக சந்தேகிக்கப்பட்டு இந்த நடவடிக்கையின் போது கடற்படையால் கைப்பற்றப்பட்ட அழகு சாதன பொருட்களை மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக ஜெயபுரம் காவல் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளன. அதிபர் பதவியில் சேர்ந்த நாளிலிருந்து மூன்று ஆண்டுகளுக்குள் ஆங்கில மொழி புலமை பெறாத அதிபர்களின் சம்பள உயர்வு மற்றும் பதவி உயர்வுகளை நிறுத்தி வைக்க கல்வி அமைச்சு முடிவு செய்துள்ளது. இது தொடர்பாக கல்வி அமைச்சினால் வெளியிடப்பட்ட சுற்றறிக்கையில் சம்பள உயர்வு தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்ட ஒரு அதிகாரி தரம் இரண்டுக்கு பதவி உயர்வு பெற திட்டமிடப்பட்ட திகதிக்குள் உரிய ஆங்கில மொழி புலமை பெற தவறினால் பதவி உயர்வுக்கு திட்டமிடப்பட்ட திகதியிலிருந்து தாமத காலத்திற்கு சமனான காலம் பதவி உயர்வு தாமதமாகும் என்று கூறப்பட்டுள்ளது. பொதுச்சேவை ஆணைக்குழு சுற்றறிக்கையின் எண் எட்டின் கீழ் இரண்டாயிரத்தி இருபதின் படி சாதாரண தர பரீட்சையில் ஆங்கில பாடத்தில் குறைந்தபட்சம் சிறந்த தேர்ச்சி பெற்று அல்லது தகுதிகளை பூர்த்தி செய்த அதிபர்களுக்கு இந்த முடிவு பொருந்தாது என்று அனைத்து மாகாண கல்வி அதிகாரிகளுக்கும் சுற்றறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு முதல் நடைமுறையில் வந்துள்ள இலங்கை அதிபர் சேவையின் புதிய சேவை விதிமுறைகளின்படி அனைத்து அதிபர்களும் அரச மொழியான ஆங்கில மொழி தேர்ச்சி பெற்றிருப்பது கட்டாயமான நிபந்தனை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் மனித உடலால் உணரக்கூடிய வெப்பநிலையானது தற்போதைய நாட்களில் எச்சரிக்கை மட்டத்திற்கு அதிகரித்து வருகின்றமையினால் அவதானமாக இருக்குமாறு யாழ் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரதிப்பணிப்பாளர் டி என் சூரியராஜா அறிவுறுத்தியுள்ளார். யாழ்ப்பாணத்தில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். வெப்பத்தினால் ஏற்படக்கூடிய பாதிப்பிலிருந்து தற்காத்துக் கொள்வதற்கான நடவடிக்கைகளை எடுக்குமாறு அவர் அறிவுறுத்தியுள்ளார். அதே நேரம் யாழ்ப்பாண மாவட்டத்தில் இன்றைய தினம் வெப்பநிலையானது முப்பத்தி நான்கு தசம் இரண்டு பாகை செல்சியஸாக பதிவாகி இருந்ததாக யாழ்ப்பாண மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரதிபலிப்பாளர் டி என் சூரியராஜா தெரிவித்துள்ளார்.
அஸ்வெசும திட்டத்தில் நான்கு லட்சம் புதிய பயனாளிகள் இணைத்துக் கொள்ளப்பட உள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். நேற்று தினம் மன்னாரில் இடம்பெற்ற சந்திப்பின் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், நாங்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு எரிபொருள் விலையை குறைத்தோம், மின்சார விலையை குறைத்தோம், அஸ்வெசும கொடுப்பனவை உயர்த்தினோம். அது மாத்திரமன்றி ஜூன் மாதத்திலிருந்து அஸ்வெசும திட்டத்தில் நான்கு லட்சம் புதிய பயனாளிகள் இணைத்துக் கொள்ளப்பட உள்ளார்கள். பாடசாலை பிள்ளைகளுக்கு சீருடை மற்றும் கற்றல் உபகரணங்களை கொள்வனவு செய்வதற்கு கொடுப்பனவு வழங்கியுள்ளோம் என்றும் அவர் கூறியுள்ளார். புத்தாண்டு காலத்தில் இயக்கப்படும் பேருந்து சேவைகள் தொடர்பாக நூற்றி நாற்பத்தி மூன்று முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அதிக கட்டணம் வசூலித்தல், பயணிகளை மரியாதை குறைவாக நடத்துதல், வேகமாக பேருந்துகளை இயக்குதல் போன்ற தொடர்பில் முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இந்த அனைத்து முறைப்பாடுகள் மீதான விசாரணைகளையும் ஏப்ரல் இருபத்தி ஓராம் தேதிக்கு பின்னர் மேற்கொள்ளப்படும் என்று தேசிய போக்குவரத்து ஆணையம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக ஏதேனும் முறைப்பாடுகள் இருந்தால் ஒன்று ஒன்பது ஐந்து ஐந்து என்ற துரித எண்ணுடன் தொடர்பு கொள்ளலாம் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. பண்டிகை காலத்தில் தங்கள் கிராமங்களுக்கு சென்ற மக்களை கொழும்புக்கு திரும்பி அனுப்புவதற்காக இருபத்தி ஓராம் தேதி வரை சிறப்பு பேருந்து மற்றும் ரயில் சேவைகள் இயக்கப்படுகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. போக்குவரத்து அபராதங்களுக்கான ஹோபை கட்டண முறை அறிமுகப்படுத்தப்பட்டதால் இலங்கையில் அஞ்சல் திணைக்களத்திற்கு கணிசமான வருமான இழப்பு ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அஞ்சல் துறை தொழிற்சங்க முன்னணி இந்த குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளது. புதிய டிஜிட்டல் சேவை காரணமாக அஞ்சல் துறைக்கு குறித்த அபராத கட்டணங்களை பெறுவதில் இருந்து கிடைக்கும் வருமானம் இல்லாமல் போயுள்ளது என்று அந்த முன்னணி தெரிவித்துள்ளது. அறுநூறு மில்லியன் முதல் எண்ணூறு மில்லியன் வரை இழப்பு ஏற்படும் என்று தொழிற்சங்கம் சுட்டிக்காட்டியுள்ளது. அஞ்சல் திணைக்களம் ஏற்கனவே அஞ்சல் நிலையங்களில் போலீஸ் அபராதம் செலுத்துவோருக்கு ஒரு புதிய குறுஞ்செய்தி அறிவிப்பு முறைமையை அறிமுகப்படுத்திய நிலையிலேயே போக்குவரத்து அபராதங்களுக்கான இந்த புதிய டிஜிட்டல் கட்டணம் அறிமுகப்படுத்தப்பட்டதாக அஞ்சல் தொழிற்சங்க முன்னணி சுட்டிக்காட்டியுள்ளது. தொழில்நுட்பத்தை பயன்படுத்துவதை எதிர்பார்க்கவில்லை என்று கூறியுள்ள தொழிற்சங்கம் அஞ்சல் திணைக்களத்தினால் வடிவமைக்கப்பட்ட எஸ் எம் எஸ் அபராத முறைமை நடைமுறைப்படுத்துமாறு அரசாங்கத்தை வலியுறுத்தியுள்ளது.